உலகவாழ் தமிழ் பேசும் மக்களுக்காக உடனுக்குடன் செய்திகளை வழங்கும் ஆதவனின் மதிய நேர பிரதான செய்தியோடு இணைந்துள்ளீர்கள். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் கிருஷாந்தி ஜெயக்கொடி. 16 ஆண்டுகளுக்கு பிறகு ஸ்ரீ தலதா வழிபாடு இன்று முதல் ஆரம்பமாகியுள்ளது. மல்வத்து மகாநாயக்க தேரர்கள் மற்றும் ஜனாதிபதியின் பங்கேற்புடன் இன்றைய முதல் நாள் நிகழ்வுகள் ஆரம்பமாகியுள்ளன. இதேவேளை உலகவாழ் மக்களுக்கு ஆசி வேண்டி இன்று முதல் எதிர்வரும் 10 நாட்களுக்கு ஸ்ரீ தலதா காட்சிப்படுத்தல் நடைபெறவுள்ளது. ஸ்ரீ தலதா காட்சிப்படுத்தலை பார்வையிடுவதற்காக வருகை தரும் பக்தர்களின் வசதி கருதி தேவையான சேவைகளை வழங்குவதற்காக இணையதளம் ஒன்றும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. ஸ்ரீ தலதா வழிபாடு இன்று முதல் ஏப்ரல் 27ஆம் தேதி வரை 10 நாட்களுக்குள் நடைபெறவுள்ளது. இதன் ஆரம்ப நிகழ்வு தற்போது ஆரம்பமாகியுள்ளதுடன் இதில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் கலந்து கொண்டுள்ளார். மேலும் வெளிநாட்டு ராஜதந்திரிகள் பலரும் இந்நிகழ்வில் கலந்து கொள்ள எதிர்பார்த்ததோடு அவர்கள் கொழும்பிலிருந்து சிறப்பு ரயில் மூலம் செல்ல ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. ஜனாதிபதியின் வேண்டுகோளின் பேரில் மல்வத்து அஸ்கிரிய தேரர்களின் அனுசாசனையுடன் மற்றும் வரலாற்று சிறப்புமிக்க கண்டி தலதா மாளிகையின் தியவடன நிலைமையின் வழிபாட்டுதலின் கீழ் ஏற்பாடு செய்யப்பட்ட ஸ்ரீ தலதா வழிபாடு இன்று முதல் ஏப்ரல் 27ஆம் தேதி வரை 10 நாட்களுக்கு நடைபெறவுள்ளது. ஆரம்ப நாளான இன்று பிற்பகல் 3 மணி முதல் மாலை 5 மணி வரையிலும் பக்தர்களுக்கு தலதா புனித தந்த தாதுவை வழிபடுவதற்கான வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதுடன் நாளை முதல் தினசரி பிற்பகல் 12 மணி முதல் மாலை 5 மணி வரையிலும் இந்த சந்தர்ப்பம் வழங்கப்படவுள்ளது.
වත්තේගම ඉඳන් අපි ආවේ. ඉතින් මේ පොඩි දරුවොත් එක්ක ආවේ. මේ ආවෙන් ආවේ මේ ගමන මොන කරදර තිබ්බත් ඒක වන්දනාමාන කරන්න තමයි ආවේ.
අපි දුර බැහැර ඉඳන් ආවේ. දවස් දැන් දෙකක් විතර අපි මෙතන ඉඳලා මේ දළදා වහන්සේ වැද පුදා ගන්න පැමිණියේ මෙතෙන්ට.
இந்த முறை ஸ்ரீ தலதா வழிபாடு நிமித்தம் 3 நுழைவாயில்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதுடன் ஸ்ரீ தலதா வழிபாட்டுக்காக நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து கண்டி நகருக்கு வருகை தந்துள்ள யாத்ரீகர்கள் தலதா மாளிகை வளாகத்தில் காத்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே ஸ்ரீ தலதா காட்சிப்படுத்தலை பார்வையிடுவதற்காக வருகை தரும் பக்தர்களின் வசதி கருதி தேவையான சேவைகளை வழங்குவதற்காக இணையதளம் ஒன்றும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இலங்கை போலீசாரினால் தலதா தெத்கம போலீஸ் LK எனும் இணையதளம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஸ்ரீ தலதா வழிபாடு நிமித்தம் நாட்டின் பல பாகங்களில் இருந்தும் பக்தர்கள் வருகை தந்துள்ளதனை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.
ආවේ ඉතින් ඊයේ රෑ 12 විතර ඉඳන් පොලිමේ ඉඳගෙන දැන් දළදා වහන්සේ වැඳ පුදලා යන්නමයි ඉතින් බලාපොරොත්තු බලනවා.
මාලිගාව ගාව පොලිස් කවුන්ටර්.
இதேவேளை ஸ்ரீ தலதா காட்சிப்படுத்தலை பார்வையிடுவதற்காக வருகை தரும் பக்தர்களின் பாதுகாப்பு கருதி 10,000 போலீசார் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். புனித யாத்திரைக்காக வருகை தரும் பொதுமக்கள் அத்தியாவசியமற்ற பொருட்களை கொண்டு வருவதை தவிர்க்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தியுள்ளனர். அத்துடன் தலதா மாளிகைக்குள் பிரவேசிக்கும் போது பொதுமக்கள் தங்களின் கையடக்க தொலைபேசிகளை நிறுத்தி வைக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதனிடையே பொதுமக்களின் வாகனங்களை நிறுத்தி வைப்பதற்காக கெட்டம்பே விளையாட்டு கண்ணூர்வ வீதி, கட்டுகஸ்தோட்டை 4ஆம் மைல்கல், பொல்கொல்ல மஹிந்த ராஜபக்ச கலையரங்க வளாகம், தர்ம அசோக மாவத்தை, பிடி ராஜன் விளையாட்டரங்கு, பண்டாரநாயக்க கல்லூரி விளையாட்டரங்கு, குறுந்தெனிய வீதி ஆகிய பகுதிகளில் வாகன தரிப்பிடங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இதேவேளை கண்டி நகரூடாக பயணிக்கும் வாகனங்களை மாற்று வீதிகளில் அனுப்பி வைப்பதற்கும் போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். ஸ்ரீ தலதா காட்சிப்படுத்தலை முன்னிட்டு விசேட பேருந்து மற்றும் ரயில் சேவைகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டதையும் கல்வாரி மலையில் அவர் சிந்திய இரத்தத்தையும் நினைவு கூறும் பெரிய வெள்ளி இன்று அனுஷ்டிக்கப்படுகின்றது. இதேவேளை உயிர்த்த ஞாயிறு நிகழ்வுகளை முன்னிட்டு இன்று முதல் எதிர்வரும் 20ஆம் தேதி வரையில் கிறிஸ்தவ தேவாலயங்களுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. இன்று நாட்டின் பல பாகங்களில் உள்ள கிறிஸ்தவ தேவாலயங்களில் ஜெபம், பாடல்கள், ஆராதனை போன்றன இடம்பெற்றன. பெரிய வெள்ளி என்பது கிறிஸ்தவர்கள் இயேசு கிறிஸ்து அனுபவித்த துன்பங்களையும் சிலுவையில் அறையப்பட்டதையும் நினைவு கூர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் அனுஷ்டிக்கின்ற ஒரு விசேட நாளாகும். இந்த நாள் உயிர்த்த ஞாயிறு கொண்டாட்டத்திற்கு முந்தைய வெள்ளிக்கிழமை நிகழ்கின்றதுடன் இது பெரிய வெள்ளி அல்லது ஆண்டவருடைய திருப்பாடுகளின் வெள்ளி என்றும் அழைக்கப்படுகிறது. இதேவேளை உயிர்த்த ஞாயிறு நிகழ்வை முன்னிட்டு இன்று முதல் எதிர்வரும் 20ஆம் தேதி வரையில் கிறிஸ்தவ தேவாலயங்களுக்கான பாதுகாப்புகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. இதன்படி அதிகப்படியான யாத்ரீகர்கள் பிரவேசிக்கக்கூடிய இடங்களை அடையாளம் கண்டு அவ்விடங்களை சூழவுள்ள பகுதிகளிலும் பாதுகாப்பை பலப்படுத்த அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் அனைத்து மாகாணங்களுக்கும் பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மாதிபர்கள் உள்ளிட்ட அனைத்து போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளுக்கும் இந்த அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு வெளி மாவட்டங்களுக்கு பயணித்த பொதுமக்கள் மீண்டும் தலைநகருக்கு திரும்பும் வகையில் இன்று முதல் விசேட ரயில் சேவை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பதுளை பலியத்த கல் இன்று முதல் எதிர்வரும் 21ஆம் தேதி வரை குறித்த விசேட ரயில் சேவை முன்னெடுக்கப்பட உள்ளதாக ரயில்வே திணைக்களத்தின் பிரதி பொது முகாமையாளர் MJM Indipolage தெரிவித்துள்ளார்.
இதன்படி பதுளை, பெலியத்த, காலி மற்றும் காங்கேசன்துறை ரயில் நிலையங்களில் இருந்து கொழும்பு கோட்டை ரயில் நிலையம் வரை குறித்த விசேட ரயில் சேவை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். வழமையான நடைமுறைக்கமைய முன்னெடுக்கப்படும் சாதாரண ரயில் சேவை குறித்த தினங்களிலும் முன்னெடுக்கப்படும் என்றும் புது வருடத்தை முன்னிட்டு குறித்த சாதாரண ரயில் சேவைக்கு மேலதிகமாகவே இந்த விசேட ரயில் சேவை நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சுற்றுலா பயணிகளுக்காக அறிமுகப்படுத்தப்பட்ட கெலிப்சோ ரயிலும் இந்த காலப்பகுதியில் முன்னெடுக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு வெளி மாவட்டங்களுக்கு பயணித்த பொதுமக்கள் மீண்டும் தலைநகருக்கு திரும்பும் வகையில் மேலதிகமாக 800 பேருந்துகள் சேவையில் இணைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கில் காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பான தகவல்களையும் தமது அரசாங்கம் வெளிப்படுத்த உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணம் சங்கிலியன் பூங்காவில் இடம்பெற்ற பிரச்சார கூட்டத்தில் தெரிவித்துள்ளார்.
காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பான தகவல்களையும் வெளிப்படுத்துவோம். அரசாங்கத்திடம், போலீசாரிடம், இராணுவத்தினரிடம் கையளிக்கப்பட்டவர்களை அரசாங்கத்திடம், போலீசாரிடம், இராணுவத்தினரிடம் கையளிக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்பதனை வெளிப்படுத்துவோம். ஒருவர் இறந்தால் அவருக்காக அழுது அவருக்காக செய்ய வேண்டிய கிரியைகளை செய்து சில காலத்தில் ஆறுதல் அடைவோம். ஆனால் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது, அவர்கள் உயிருடன் இருக்கின்றார்களா இல்லையா என்பது தெரியாமல் படும் வேதனைகளை நான் நன்கு அறிவேன். எனது சகோதரர் கூட காணாமல் ஆக்கப்பட்டவரே. அதனால் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் வலி எனக்கு நன்கு தெரியும். எமக்கு அமைதி தேவை. அதற்காக அவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை கண்டறிந்து வெளிப்படுத்துவோம். நாங்கள் நாட்டை பொறுப்பெடுத்த காலம் முதல் நாட்டை வளப்படுத்தி வருகின்றோம். எதிர்வரும் 5 வருடத்தில் அந்நிய செலாவணியை அதிகரிப்போம். கைவிடப்பட்ட பல செயற்திட்டங்களை தற்போது மீள ஆரம்பித்துள்ளோம். வடக்கிலிருந்து பலர் புலம்பெயர் நாடுகளுக்கு சென்றுள்ளார்கள். அவர்கள் மீள நாட்டிற்கு வர வேண்டும். எமது நாட்டினை கட்டியெழுப்ப நாங்கள் முதலீடுகளை நாட்டில் மேற்கொள்ள வேண்டும். கடந்த கால கசப்பான அனுபவங்களை மறந்து நாட்டை கட்டியெழுப்ப நாட்டிற்கு வருகை தர வேண்டும் என அழைப்பு விடுக்கின்றோம். இந்த நாட்டில் கடந்த காலங்களில் பணம் உள்ளவர்களுக்கு ஒரு சட்டம், இல்லாதவர்களுக்கு ஒரு சட்டம் என சட்டங்கள் நடைமுறைப்படுத்துவதில் பாகுபாடு இருந்தது. இனி அவ்வாறு இருக்காது. அனைவருக்கும் சட்டம் பொதுவானதாக இருக்கும். தற்போது வடமத்திய மாகாணம் மற்றும் கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர்கள் சிறையில் உள்ளனர். பல அமைச்சர்களுக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்குகள் இடம்பெறுகின்றன. முன்னாள் ஜனாதிபதியின் இரு மகன்களுக்கு எதிராகவும் நீதிமன்றத்தில் வழக்குகள் நடைபெறுகின்றன. குற்றம் செய்த யாரும் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பிக்க முடியாது. வெளியிலுள்ள முன்னாள் அமைச்சர்களுக்கு எதிராகவும் சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட உள்ளன. நாம் ஒரு புது அத்தியாயத்தை தொடங்கியுள்ளோம். ஜனாதிபதி நாடாளுமன்றில் அறுதி பெரும்பான்மை என்பன எங்கள் கைகளில் உண்டு. ஆனால் கிராமத்தை கட்டியெழுப்ப எமது மக்களின் ஆதரவு வேண்டும்.
கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ் மக்கள் வழங்கிய ஆணையை பயன்படுத்தி தமிழ் மக்களுக்கு அரசியல் ரீதியிலான பிரச்சினை இல்லை என சர்வதேசத்திற்கு எடுத்துரைப்பதற்கு அனுர அரசாங்கம் முயற்சித்து வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார்.
சபையிலே ஒரு சில வேட்பாளர்கள் சில நேரம் விஷயம் தெரியாமல் சில தேர்தல் சட்டங்களை மீறியிருக்கிறார். ஆனால் நாட்டினுடைய ஒரு பாராளுமன்ற ஜனாதிபதி, ஒரு நாட்டுடைய ஒரு ஜனாதிபதி தேர்தல் சட்டங்களை மீறுறார். தேர்தல் சட்டங்களை மீறும் வகையாக உங்களுடைய செயல்பாடுகளை நிறுத்துங்கள் என்று தேர்தல் ஆணைக்குழு ஜனாதிபதிக்கு எழுதிய முதலாவது சந்தர்ப்பம் இந்த 2025ஆம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே தான் இருக்கும். ஏனென்றால் நாட்டிலே ஜனாதிபதி அவர்கள் இது உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடக்கிற காலப்பகுதியிலே உங்களுக்கு தெரியும், அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வந்தால் ஈஸ்டர் பண்டிகை வருகின்றது. கிறிஸ்தவ சகோதரர்கள் ஈஸ்டர் பண்டிகையை கொண்டு வார்கள். நான் நினைக்கின்றேன் ஜனாதிபதி அவர்கள் சில நேரம் அதை தவறாக புரிந்து கொண்டு இந்த ஈஸ்டர் சண்டைக்கு பதிலாக நத்தால் பண்டிகை எதுவும் வருகிறது என்று சொல்லி நினைத்துக் கொண்டிருக்கிறாரோ தெரியாது. நான் அதை ஏன் சொல்றேன் என்று சொல்லி சொன்னால், ஜனாதிபதி இந்த நத்தால் பண்டிகை கொண்டாடும் காலப்பகுதியிலே இந்த நத்தால் பாப்பான்னு ஒருவர் வருவார். நத்தால் பாப்பா சில பரிசுகளை கொண்டு குழந்தைகளுக்கு கொடுப்பார். பாத்திருக்கீங்க? நத்தால் பாப்பா தெரியும் தானே? அரே நத்தால் பாப்பா தெரியாத இருக்கிறீங்களா? இந்த நத்தால் பாப்பா தெரிகிறது போலதான் இந்த நாட்டிலே ஜனாதிபதி வடக்கு கிழக்கு பூராவும் தெரிகின்றார். கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே வடமாகாணத்திலே ஒரு சில தமிழ் மக்கள் அவர்களுக்கு போட்ட வாக்கினூடாக இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு அரசியல் ரீதியான எந்த பிரச்சனையும் இல்லை என்று சர்வதேசத்துக்கு சொல்றதுக்கு பயன்படுத்தினார்கள். அதை மீண்டும் பயப்படுறார்கள். தமிழ் மக்கள் இம்முறை சரியான பதிலடியை வழங்கி அந்த தாங்கள் சர்வதேச சமூகத்துக்கு சொல்லும் பொய்யை இதுக்கு மேல சொல்ல முடியாமல் போய்விடும் என்று பயப்பட்டுக் கொண்டிருக்கிறார். அதுக்காகத்தான் நாட்டிலே ஜனாதிபதி அவர்கள் இன்று வடக்கு கிழக்கு பூராவும் இப்படி சுத்தி திரிகிறார்.
திசைகாட்டி கட்சியானது இந்த 6 மாத காலத்திற்குள் முடிக்க வேண்டிய இலகுவான விடயங்கள் இருந்தன. அந்த 6 மாதத்திற்குள் அவர்கள் முடித்திருந்தால் நாங்கள் நம்பிக்கை கொண்டிருக்கலாம். இந்த மயிலத்தமடு மாதவனை பிரச்சனை நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி இருக்கின்றது, அந்த அத்துமீறிய குடியேற்றவாசிகளை வெளியேற்ற வேண்டும் என்று. ஆனால் கோத்தாபாயோட அரசாங்கமும் அதனை செய்யவில்லை, ரணில் அரசாங்கமும் அதனை செய்யவில்லை, என்பிபி அரசாங்கமும் கூட அதனை செய்யவில்லை என்றால் தென்னிலங்கை கட்சிகள் ஒத்த நிகழ்ச்சி நிரலில் இருக்கின்றது என்பதற்கு அந்த குடியேற்றவாசிகளை அகற்றவில்லை என்பது ஒரு குற்றச்சாட்டு. அடுத்த விடயம், கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் கோத்தாவும் அதை செய்யவில்லை, ரணிலும் செய்யவில்லை, மஹிந்தவும் செய்யவில்லை, இப்போது திசை காட்டிகளும் செய்ய.
தேர்தல் நெருங்கி வரும் சந்தர்ப்பங்களில் கடந்த காலங்களில் ரணில் விக்ரமசிங்க நீதிமன்றம் உட்பட நிறுவனங்களுக்கு அழுத்தம் பிரயோகித்தது போன்று தற்போதைய அரசாங்கமும் அழுத்தம் பிரயோகித்து வருவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திம வீரக்கொடி தெரிவித்துள்ளார். காலியில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
නෑ, ජනතාව බොරුවට තිත තියන්න ඕන
கடந்த 2 தேர்தல்களிலும் மக்கள் விடுதலை முன்னணி நாட்டு மக்களை ஏமாற்றியுள்ளது.
மக்கள் விடுதலை முன்னணி எனப்படும் தேசிய மக்கள் சக்தி மீது பாரிய நம்பிக்கை வைத்தே மக்கள் வாக்களித்தனர்.
ජනතා විමුක්ති පෙරමුණ නැත්නම් මාලිමාව කියපු දැවැන්ත පච ජනතාව විශ්වාස අපිට මිනිස්සුන්ට ඒකට බනින්න බෑ.
கடந்த அரசாங்கங்களின் செயற்பாடுகள் மீது காணப்பட்ட அதிருப்தி நிலைமை இதற்கு வழிவகுத்தது. நாட்டில் மாற்றம் ஒன்றை எதிர்பார்த்தே தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் வாக்களித்தனர்.
මොකද පහුගිය රජයන් වල හිටපු යම් යම් පුද්ගලයන් විසින් කරන ලද්ද අකටයුතු හුවා දක්වමින් තමයි මේ ප්‍රචාරය ගෙනිච්චේ.
ஆனால் நாம் மக்களுக்கு ஒருபோதும் பொய் கூறவில்லை, போலி வாக்குறுதிகளையும் வழங்கவில்லை. ஆனால் போலி வாக்குறுதிகளை வழங்கி ஆட்சிக்கு வந்தவர்கள் இன்று ரணில் விக்ரமசிங்கவின் வேலை திட்டங்களையே முன்னெடுத்து வருகின்றனர்.
ඉතින් ඇත්තටම ඒ රජයන් වල යම් අකටයුතු කරපු උදවිය හිටියා කිව්වා.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் அதிகாரம் வழங்காவிடின் பிரதேச சபைகளுக்கான நிதி ஒதுக்கப்படாது என ஜனாதிபதி அண்மையில் தெரிவித்திருந்தார்.
ඒ අයගේ ක්‍රියා හුවා දක්වනකොට මිනිස්සු ජනතා විමුක්ති පෙරමුණේ පච විශ්වාස කරන්න පෙළඹවීම ගැන ජනතාවට වැරද්දක් කියන්න.
எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் மத்திய அரசாங்கத்தினால் பிரதேச சபைகளுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்படுவதில்லை.
හැබැයි අපි කවදාවත් බොරු කිව්වේ නෑ.
பிரதேச சபைகளின் வருமானம் ஊடாகவே அதன் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
අපි ජනතාවට ඇත්ත ඇති සැටියෙන් කිව්වා.
அன்று ரணில் விக்ரமசிங்க நீதிமன்றம் உட்பட நிறுவனங்களுக்கு அழுத்தம் பிரயோகித்தது போன்று தற்போது தேர்தல் காலத்தில் அழுத்தம் பிரயோகிக்கும் நடவடிக்கையினை தற்போதைய அரசாங்கமும் முன்னெடுத்துள்ளது.
මේ වන විට අපි දකිනවා පච කියලා බලයට ආපු ආණ්ඩුව එදා ඇඟිල්ල දික් කරපු රනිල් වික්‍රමසිංහ ක්‍රමයටම ඉදිරියට යන විදිය.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அனைத்து தபால் மூல வாக்குச்சீட்டுகளையும் விநியோகிக்கும் பணிகளை எதிர்வரும் 21ஆம் தேதி அளவில் நிறைவு செய்வதற்கு எதிர்பார்த்துள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதுவரை 227 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தபால் மூல வாக்குச்சீட்டுகளை விநியோகிக்கும் நடவடிக்கை நிறைவடைந்துள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார்.
இதற்கமைய எஞ்சியுள்ள மேலும் 112 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தபால் மூல வாக்கு சீட்டுகளை விநியோகிக்கும் பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. எதிர்வரும் மே மாதம் 6ஆம் தேதி இடம்பெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு தினங்களில் மாற்றம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதற்கமைய ஏப்ரல் 24, 25, 26, 29 ஆகிய திகதிகளில் தபால் மூல வாக்களிப்பு இடம்பெறவுள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதனிடையே உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஒரு சில உள்ளூராட்சி மன்றங்களுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் இதுவரை கிடைக்கப்பெறவில்லை என தபால் மா அதிபர் ருவன் சத்குமார் தெரிவித்துள்ளார். குறித்த உள்ளூராட்சி மன்றங்களில் எதிர்வரும் மே மாதம் 6ஆம் தேதி தேர்தல் நடத்தப்படுவதை இடைநிறுத்தி பிறப்பிக்கப்பட்டிருந்த தடை உத்தரவு காரணமாகவே இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதேவேளை ஏப்ரல் 27ஆம் தேதி உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை வீடுகளுக்கு விநியோகிக்கும் விசேட தினமாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை வீடுகளுக்கு விநியோகிக்கும் பணிகள் ஏப்ரல் 29ஆம் தேதி அளவில் நிறைவு செய்வதற்கும் எதிர்பார்த்துள்ளதாகவும் தபால் மா அதிபர் ருவன் சத்குமார் மேலும் தெரிவித்துள்ளார்.
பிள்ளையான் எனப்படும் சிவனேசன் துறை சந்திரகாந்தனை கைது செய்தவுடன் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உட்பட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில ஆகியோர் ஏன் கலக்கமடைய வேண்டும் என மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா கேள்வி எழுப்பியுள்ளார். காலியில் நேற்றிரவு இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே டில்வின் சில்வா இவ்வாறு கேள்வி எழுப்பியுள்ளார்.
LTTE නායකයෙක් පස්සේ කැඩලා ගියපු පිල්ලයන් අත්අඩංගුවට ගත්තා.
இந்த பதற்றத்தை ஆராய்ந்தால் பல குற்றங்களின் பின்னணியில் அரசியல் உள்ளதென்பது தெளிவாகின்றது.
ඒ ගත්තේ මීට පස්සේ මහාචාර්යවරයෙක් බොහෝ කාලයකට කලින් පැහැරගෙන ගිහලා අතුරුදහන් කිරීමේ සිද්ධිය සම්බන්ධයෙන් ප්‍රශ්න කරනවා.
உதய கம்மன்பிலவின் சிங்கள பௌத்தவாதம் தற்போது காணாமல் போயுள்ளது.
දැන් ඔහු රඳවගෙන ප්‍රශ්න කරනවා.
தோல்வியடைந்த அரசியல் கட்டமைப்பை புறக்கணித்துதான் நாட்டு மக்கள் தேசிய மக்கள் சக்தி தலைமையில் பலமான அரச கட்டமைப்பை உருவாக்கினார்கள்.
දැන් වෙලා තියෙන්නේ මොකද්ද? දැන් ඔහු රඳවගෙන ප්‍රශ්න කරනකොට කවුද කලබල වෙලා තියෙන්නේ? රනිල් වික්‍රමසිංහ කලබල වෙලා.
ஊழல் மோசடிகளுக்கு எதிராக அரசாங்கம் கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது.
රනිල් වික්‍රමසිංහ කලබල වෙලා උත්සාහ කරනවා නීති පැත්තක දාලා පිල්ලියාන්ට දුරකථනයෙන් කතා කරන්න.
மக்களால் புறக்கணிக்கப்பட்டவர்கள் அனைவரும் தற்போது ஒன்றிணைந்துள்ளார்கள். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் என்று அழைக்கப்படும் சிவநேசத்துறை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டமை தற்போது பிரதான பேசு பொருளாக காணப்படுகிறது.
හැබැයි ඉස්සර පොලිසිය නැති ටිකක් අපි වෙනස් කරලා තියෙන නිසා පොලිසියකට ඉඩ දෙන්නේ නැහැ. අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව කියන එහෙම කරන්න බෑ කියලා ඒකට ඉඩ දුන්නේ නැහැ.
கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் ஒருவரை கடத்தி காணாமலாக்கிய குற்றச்சாட்டுக்காகவே பிள்ளையான் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார்.
එයා හිටපු ජනාධිපති වෙන්න පුළුවන්. නමුත් ඒකේ අදාළ නීතිය කාටත් එකයි. ඊළඟට උත්සාහ කරන කවුද?
பிள்ளையானை சந்திப்பதற்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அனுமதி கோரினார்.
ගම්මන්පිල මහත්තයා උත්සාහ කරනවා එයාට උදව් කරන්න.
அவர் முன்னாள் ஜனாதிபதியாக பதவி வகித்ததற்காக சட்டத்திற்கு முரணாக செயற்பட இடமளிக்க முடியாது.
සාමාන්‍ය කෙනෙකුට මුණ ගැහෙන්න දෙන්න බෑ කිව්වට පස්සේ ගම්මන්පිල මහත්තයා කියනවා මං තමයි එයාගේ නීතිඥ මං කියලා.
நாட்டில் சட்டம் அனைவருக்கும் பொதுவானதொன்றாகவே உள்ளது.
ගම්මන්පිල මහත්තයා තමයි නීතිඥයා නිසා නීතිඥයා නිසා මුණ ගැහෙන්න පුළුවන්.
இவ்வாறான நிலையில் பிள்ளையானுடன் பேசுவதற்கு ரணில் விக்ரமசிங்கவுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது.
ඒක මුණ ගැහෙන්න. කවුද මේ පිල්ලියාන්?
இதன் பின்னர் பிள்ளையானை சந்திப்பதற்கு உதய கம்மன்பில அனுமதி கோரினார்.
ඔබ දන්නවනේ වෙන පළාතේ කොතරම් අපරාධ කරපු කෙනෙක්ද කියලා.
அதற்கு அனுமதி மறுக்கப்பட்டதன் பின்னர் பிள்ளையான் சார்பில் தான் சட்டத்தரணியாக முன்னிலையாகுவதாக குறிப்பிட்டு பிள்ளையானை சந்தித்துள்ளார்.
පොලිසිය විශාල ගණනක් මරපු සිද්ධියටත් සම්බන්ධයි කියලා කතා වෙමින් තියෙනවා.
பிள்ளையான் சார்பில் முன்னிலையாகுவதாக உதய கம்மன்பில குறிப்பிடுகிறார்.
පාස්කු ප්‍රහාර ගැන සැක තියෙනවා. ඒතර මේ ඔක්කොම තියෙද්දි මෙහෙම අපරාධ සම්බන්ධයෙන් කියලා ප්‍රශ්න කරන පිල්ලියාන්ව මුදා ගැනීමේ මෙහෙයුමේ ප්‍රධානියා බවට පත් වෙන කවුද?
உதய கம்மன்பில சட்டத்தரணியாக இருக்கலாம், ஆனால் அவர் எந்த வழக்குக்காகவும் நீதிமன்றத்தில் முன்னிலையாகவில்லை. நாட்டு மக்கள் இதனை நன்கு அறிவார்கள். பிள்ளையானை கைது செய்தவுடன் ரணில் விக்ரமசிங்க, உதய கம்மன்பில ஆகியோர் கலக்கமடைந்துள்ளனர்.
උදේ ගම්මන්. ඔබට කලින් පෙනී හිටියේ බුදුහාමුදුරුවෝ සිංහල බෞද්ධ කියලා උපරිමයෙන් තමයි පෙනී හිටියේ.
உதய கம்மன்பில கடந்த காலங்களில் சிங்கள பௌத்தவாதம், இனவாதம் ஆகியவற்றை முன்னிலைப்படுத்தியே அரசியல் செய்தார்.
ඒ කාලේ ජාතිවාදී එතරම් නැපුරුවා. දැන් කලබලලා තියෙන්නේ ඇයි?
அத்தகையவர் பிள்ளையான் தேசிய வீரன் என்று புகழ் பாடுகிறார்.
මතක තියාගන්න මේ රටේ අපරාධ හුදකලා අපරාධ නෙමෙයි.
அவரது தேசிய அரசியல் தோல்வியடைந்துள்ளது.
මේ රටේ අපරාධ ගොඩක් අපරාධ ඊට පස්සේ දේශපාලනය තියෙනවා.
கடந்த கால குற்றங்களின் பின்னணியில் அரசியல் பின்னணிகள் பல உள்ளன.
ඒ අපරාධ වලට යොදාගත්තු කෙනෙක් අත්අඩංගුවට ගත්තට පස්සේ එයාගේ මොනවා කියවේද කියලා අනික් කට්ටිය දන්නේ නැහැ, බයේ ඉන්නේ. රනිල් වික්‍රමසිංහ බයක් ඇති.
உதயன் கம்மன் பிள்ளையானுடன் இணைந்து அவரது சட்டத்தரணியாக செயற்படுவதாக குறிப்பிட்டிருந்தார். பிள்ளையானை நேரடியாக சென்று சந்தித்திருந்ததாக அவர் ஊடகங்களிலே தெரிவித்திருந்தார். இருவருக்கும் இடையான உறவு என்பது கடந்த காலங்களில் உதயன் கம்மன்பிள்ளை போன்றவர்கள் இனவாத ரீதியாக இந்த நாட்டை குழப்புவதற்கான செயற்பாடுகளை முன்னின்று செயற்படுத்தியவர்களில் முக்கியமானவராக கருதப்படுபவர் இந்த உதயன் கம்மன்பிள்ளை. அவர் இன்று பிள்ளையானுடன் இணைந்து அவரது சட்டத்தரணியாக செயற்பட முன்வந்திருப்பது என்பது இது ஒரு பெரிய ஒரு சதித்திட்டத்தின் ஆரம்ப புள்ளியாகத்தான் நாங்கள் கருதுகின்றோம். இவர்கள் இருவருக்கும் இடையான உறவானது இந்த நாட்டின் பல அச்சுறுத்தலுக்கு விடுவிக்கக்கூடிய அச்சுறுத்தலான விடயங்களை செயற்படுத்தினவர்களாக இருக்கலாம் என்ற சந்தேகம் எங்கள் மத்தியில் எழுகின்றது. மக்கள் இவர்களை அவதானித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இனிவரும் காலங்களில் இவர்கள் தொடர்பான தகவல் பல வெளியிடப்படும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இவர்கள் இருவரும் செயற்பாடுகள் இதுக்கு பின்னால் பாரிய ஒரு சதித்திட்டம் ஒன்று இருப்பதாக அரசாங்கம் என்ற ரீதியிலே நாங்கள் கருதுகின்றோம். இது சட்ட ரீதியாக கையாளப்பட்டு கொண்டிருக்கின்றது.
இத்துடன் ஆதவனின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. விரைவாக எமது செய்திகளை அறிந்து கொள்ள www.aadhavannews.com என்ற இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள். தொடர்ந்தும் ஆதவனின் நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.